ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம இந்த சீரீஸில் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜி நாம் ஒரு இண்டிகேட்டராக க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த பிரகாரம் நம்ம பார்க்கும்போது ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னாக்க, ஒரு இன்ட்ராடே ட்ரேடருக்கு ஒரு டிசிஷன் பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னா ஒரு லெவல் வேணும். அந்த லெவல் அப்படிங்கிறது மாறக்கூடிய தன்மையாக இருக்கக்கூடாது, அது வந்து நிலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு previous high low close, இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இது எப்பவுமே மாறாது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு என்ட்ரி எடுக்கிறதுக்கான டிசிஷன் பாயிண்ட்டு இது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றத இந்த லெசனில் நம்ம சொல்லியிருந்தோம். இதோட கண்டினியூவாக இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த previous high low close இந்த இண்டிகேட்டர் நம்ம இன்றைக்கி க்ரியேட் பண்ணி காட்ட போகிறோம். இதிலேருந்து நம்ம அடுத்தடுத்த இந்த இண்டிகேட்டரை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வரலாம். ஒரு ஸ்ட்ராட்டஜியாக க்ரியேட் பண்ணி அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வரலாம். வித் ஸ்கேனர் வரைக்குமே நம்ம கொண்டு வரலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இதில் பாருங்கள், அமிப்ளோக சார்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இந்தமாரி ஒரு டேப் வரும். இதில் நீங்கள் எடிட் ஃபார்முலா கொடுத்தீங்கன்னா இந்த ஃபார்முலா நமக்கு வந்துடும். சரிங்களா? நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா வந்து க்ரியேட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாலே போதுமானது. அந்தளவுக்கு நான் வந்து ஒரு செட்டப் பண்ணி வச்சுட்டேன். ஓகே, இந்த மாதிரி நான் என்ன பண்ணுறேனாக்கா இந்தமாரி நான் எடுத்து இந்த இடத்துல வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே பிளாங்காக இருக்குது, எந்த ஒரு ஸ்பெஷல் இண்டிகேட்டர் எதுவுமே இல்லை. ஆனால் நான் உள்ளுக்குள்ளே இண்டிகேட்டர் க்ரியேட் பண்ணி அதை மறைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒவ்வொன்றா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நான் அதை உங்களுக்கு செட் பண்ணி காட்ட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நமக்கு இந்த இண்டிகேட்டரில் என்ன தேவைப்படுது அப்படின்னாக்கா, மார்க்கெட் ஓப்பன் பண்ண அந்த ஃபஸ்ட்டு ஹேண்டிலுக்கு நமக்கு ஒரு மார்க் வேணும். அப்போ தான் நமக்கு புரியும் மார்க்கெட் எந்த பாயிண்டில் ஓப்பன் ஆகிருக்குன்றது நமக்கு புரியும். அப்படி இல்லைனாக்கா என்ன பண்ணணும்னா கீழே போயிட்டு அந்த டேட் அண்ட் டைம் பார்க்கணும், எந்த இடத்துல மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கு, எது ஃபஸ்ட்டு ஹேண்டில் அப்படின்னு நம்ம தேடி பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். இப்போ இந்த டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா நான் வந்து 5 மினிட்ல வச்சுருக்கேன். டைம் ஃப்ரேம் 5 மினிட்ல வச்சுருக்கேன். இந்த டே ஓப்பனிங்க்கு மட்டும் ஒரு லைன் வர மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து செட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இதை எடுத்துகிட்டு நான் வந்து சேவ் கொடுக்குறேன். சேவ் கொடுக்கும்போது பாருங்கள், இந்த இடத்துல ஒரு லைன் ஒன்று நமக்கு வந்துடுது. அப்போது ஒவ்வொரு நாளும் எந்த இடத்துல மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்றது நமக்கு ஈஸியாகவே நமக்கு வந்து புரிஞ்சிக்கலாம். சரிங்களா? இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட் வந்து இன்ட்ராடே trading க்கான 3 மினிட் டைம் ஃப்ரேம் சார்ட். பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு இது கரெக்டாக புரியும். டே ஓப்பனுக்கான அந்த ஃபஸ்ட்டு பார் எந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு கரெக்டாக புரியும். அடுத்த செட்டப் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, previous days high and low இது ரெண்டையும் நான் வந்து இப்போது செட் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாயிண்ட், இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நான் எடுத்து விடுறேன். இப்போ நம்ம வந்து சேவ் கொடுக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், ப்ரீவ் டேஸ் ஐ வந்து இந்த இடத்துல இருக்குது. ப்ரீவ் டேஸ் ஐக்கு வந்து நான் ரெட் கலர் கொடுத்துருக்கேன். ப்ரீவ் டேஸ் லோவுக்கு வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதில் பார்க்குறீங்க, இந்த லைன் வந்து பாதியோடு நிற்கிது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த இடத்துல green colour line previous days low வந்து பாதியோடு நிற்கிது. இது வந்து ஃபுல்லாக வரணும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நான் டைம் வந்து 12:30 வரைக்கும் தான் செட் பண்ணியிருக்கேன். அதனால தான் பாதியோடு நிற்கிது.
அதை நம்ம என்ன பண்ணலான்னாக்க 15:25 நான் மாற்றிக்கிறேன். 15:25 நம்ம மாற்றிட்டு இப்போ நான் வந்து சேவ் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து லைன் வந்து ஃபுல்லாக வந்துடுச்சு. ஸோ இதுக்காக தான் நான் என்ன பண்ணாக்க டைம் வந்து கம்மி பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னாக்க ப்ரீவியஸ் டேஸ் இந்த லைன் முடிஞ்ச பிறகு இன்றைக்கி இன்ட்ராடே மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இந்த ப்ரீவியஸ் டேஸ்க்கும் இந்த ப்ரீவியஸ் டேஸ் லைனுக்கும் இன்ட்ராடே ஓப்பன் லைனுக்கும் இடையில வந்து ஒரு பார் போகுது இல்லையா, பாருங்கள், இடையில வந்து ஒரு லைன் போகுது இல்லை, இது வந்து நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த டிஸ்டர்பன்ஸை வந்து ரிமூவ் பண்ணுன்றதுக்காக தான் நான் வந்து டைம் செட் பண்ணியிருக்கேன். இப்போ இன்னொரு டைம் என்ன பண்ணலான்னா இன்னொரு 5 நிமிஷம் நம்ம கம்மி பண்ணிக்கலாம். இன்னொரு 5 நிமிஷம் கம்மி பண்ணிவிட்டு இப்போ சேவ் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த லைன் வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு இந்த சார்ட்டை பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இதை நான் வந்து செட் பண்ணியிருக்கேன். அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா ப்ரீவியஸ் டேஸ்க்கான க்ளோஸ் பாயிண்ட்டையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த இடத்துல நான் வந்துட்டு ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், ப்ரீவியஸ் டேஸ்க்கான க்ளோஸ் பாயிண்ட்டும் நமக்கு வந்துடுச்சு. இதையும் நான் வந்து டைம் மட்டும் மாற்றிக்கிறேன். 15:20 கொடுத்துட்டு டைம் மட்டும் மாற்றிக்கிறேன். இப்போ நமக்கு பாருங்கள், ப்ரீவியஸ் டேஸ் ஹை கிடச்சிருச்சு, ப்ரீவியஸ் டேஸ் லோ கிடச்சிருச்சு, ப்ரீவியஸ் டேஸ் க்ளோஸ் பாயிண்ட், இது மூணுமே கிடச்சிருச்சு. இதை வச்சு நம்ம எப்படி ஒரு இன்ட்ராடேவில் trading பண்ணோம் அப்படின்னாக்க, பெரும்பாலும் நம்ம என்ட்ரி எடுக்கிறது எல்லாமே பெரும்பாலும் நம்ம எந்த இடத்துல ஒரு இன்ட்ராடே ட்ரேடர் என்ட்ரி எடுக்கணுன்றதை இந்த சீரீஸில் நான் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வந்திருக்கேன். அதாவது ப்ரீவியஸ் டேஸ் ஹை கிட்ட உங்களோட டிசிஷன் பாயிண்ட் இருக்கணும், அப்படி இல்லைன்னா ப்ரீவியஸ் டேஸ் லோ கிட்ட டிசிஷன் பாயிண்ட் இருக்கணும். இந்த இடப்பட்ட கேப்பில் நீங்கள் எந்த ஒரு டிசிஷன் பாயிண்ட்டும் எடுக்கக்கூடாதுன்றதை இந்த சீரீஸில் நம்ம தொடர்ந்து சொல்லி வந்தோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பாருங்கள், உங்களோட என்ட்ரி பாயிண்ட்டை நீங்கள் எடுக்கணும்னா ப்ரீவியஸ் டேஸ் ஹை கிட்டேருந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம், அப்படி இல்லைனாக்கா ப்ரீவியஸ் டேஸ் லோ கிட்ட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இந்த இடையில வந்து எந்த ஒரு என்ட்ரியும் எடுக்காமல் இருக்கிறது பெஸ்ட்டு. அதாவது ஒரு இன்ட்ராடே பிளேயருக்கு நான் சொல்கிறேன். இது இடையில எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா trading ஜோனு, இது எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசிஷன் பாயிண்ட்டு கிடையாது. அப்போது நீங்கள் ஒரு என்ட்ரி எடுக்கணும்னா இன்ட்ராடே ஹை கிட்ட நீங்கள் செல் பண்ணலாம், அல்லது இன்ட்ராடே லோ கிட்ட நீங்கள் பை பண்ணலாம். அதாவது பை செல் அப்படின்ற கண்டென்ட் மட்டும் கிடையாது. இன்ட்ராடே ஹை கிட்ட ஃபெயிலியர் ஆச்சுனாக்கா அது செல்லு, இன்ட்ராடே ஹையை பிரேக் ஆச்சுன்னா அது பை. அதேமாதிரி இன்ட்ராடே லோ கிட்ட ஃபெயிலியர் ஆச்சுன்னா அது பை, இன்ட்ராடே லோ பிரேக் ஆச்சுன்னா அது செல். அதுதான் நான் வந்து தொடர்ந்து இந்த சீரீஸை வந்து சொல்லி வந்துட்டுருக்கேன். அடுத்ததாக பாருங்கள், இந்த இடத்துல ப்ரீவியஸ் டேஸ் ஹை கிட்டேருந்து தான் நமக்கு செல்லிங் ஆகிருக்கு. அதேமாரி இந்த இடத்துல நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் பாருங்கள், உங்களுக்கு 2 டேஸ் பிஃபோர் லோ கிட்டேருந்து தான் நமக்கு பையிங் ஆகிருக்கு. சரிங்களா? இது வந்து ப்ரீவியஸ் டேஸ் லோ, இது வந்து 2 டேஸ்க்கான லோ. அப்போது ப்ரீவியஸ் டேஸ் லோ பிரேக் ஆகிடுச்சு, ஆனால் 2 டேஸ் பிஃபோர் லோவிலேருந்து உங்களுக்கு புல் பேக் ஆகிட்டு மேலே வந்திருக்கு. அந்த மாதிரி எப்போவுமே ஒரு ப்ரீவியஸ் டேஸ் ஹைக்கிட்டேருந்து ஃபெயிலியர் ஆகும், அல்லது ப்ரீவியஸ் டேஸ் லோ கிட்டேருந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிட்டு மார்க்கெட்டு உள்ளே வரும். அப்போ இது எல்லாமே வந்து ரன்னிங் பாயிண்ட்டு. சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு ரன்னிங் பாயிண்ட். பாருங்கள், இந்த இடத்துலேருந்து மேலே ஏறினது எல்லாமே உங்களுக்கு ரன்னிங் பாயிண்ட்டு. ரிவர்சல் பாயிண்ட் அப்படின்றது ஒன்று ப்ரீவியஸ் டேஸ் லோ கிட்ட இருக்கும், அல்லது 2 டேஸ் பிஃபோர் லோ கிட்டேருந்து உங்களுக்கு ரிவர்சல் ஆகுது. அதேமாதிரி பாருங்கள், இந்த இடத்துலையும் உங்களுக்கு ரிவர்சல் ஆகும்போது ப்ரீவியஸ் ஹைக்கிட்டேருந்து தான் உங்களுக்கு ரிவர்சல் ஆகிருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ரன்னிங் பாயிண்ட். பாருங்கள், இந்த பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு ரன்னிங் பாயிண்ட். மறுபடியும் உங்களுக்கு சேம் இதே பாயிண்ட்லேருந்து தான் உங்களுக்கு புல் பேக் ஆகிட்டு மேலே போகுது. அப்போது நம்ம டிசிஷன் பாயிண்ட் எடுக்கிறது வந்து இந்த பாயிண்ட் தான். இந்த இடத்துல நம்ம முடிவு எடுத்தோம் அப்படின்னாக்க மறுபடியும் பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு ரன்னிங் பாயிண்ட். இந்த விஷயத்தை தான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரோம் இந்த லெசனில். நம்ம ஒரு டிசிஷன் பாயிண்ட் எடுக்கணும்னா ப்ரீவியஸ் லோ கிட்ட எடுக்கலாம் அல்லது ப்ரீவியஸ் ஹை கிட்ட எடுக்கலாம். இந்த சென்டர் பாயிண்ட் எல்லாமே ரன்னிங் பாயிண்ட். இந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்ம இந்த லெசன் மூலிமா நம்ம சொல்லி வந்துட்ருக்கோம். அடுத்த வீடியோ நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த ப்ரீவியஸ் ஹை ப்ரீவியஸ் லோ இதை வந்து நிலையாக வச்சுக்கிட்டு இதுக்குள்ளே நம்ம பிஃபனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் நம்ம செட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.